தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம்முடைய அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவடைய செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே நன்றி. இரக்கத்தை கொடுக்கிறீரே நன்றி. வல்லமையை கொடுக்கிறீரே நன்றி. பரிசுத்தமான கிருபையும் பாதுகாப்பான அன்பும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே வேரூன்றுகிறதே நன்றியப்பா. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே நன்றி. பாதுகாக்கிறீரே நன்றி. பராமரிக்கிறீரே நன்றி. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் மகிமையை, அழைப்பின் ஆசீர்வாதத்தை நாங்கள் காண செய்கிறீரே நன்றியப்பா. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பின் கரம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த நாளிலே வெளிப்படுவதாக. உம்மோடு இணைந்து உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடியவர்களாக, வெளி வேடங்களை அகற்றியவர்களாக நாங்கள் இந்த நாளிலே மாற்றமடைவோமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே இருக்கிற வெள்ளை அடிக்கப்பட்ட நிலைமைகள், வெளிவேட நிலைமைகள் மாறட்டும், ஆசீர்வாதம் தேடி வரட்டும். உம்முடைய அன்பும் ஆற்றலும் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு பாதுகாவலாய், உடனிருப்பாய், உற்சாகமாயிருப்பதாக. கூடவே இருந்து பாதுகாருங்க. உம்முடைய நன்மைத்தனங்களில் நாங்கள் வளர செய்யுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.